கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். இந்த மௌலவிகளுக்கெல்லாம் ஏதாவது பரிசு கொடுப்பாங்க பட்டம் வாங்குறவங்களுக்கு. அது நிறைய பேர் பரிசு கொடுத்துருக்காங்க. எல்லாத்தையும் வர சொல்லி அத்தனை பேர்த்தையும் எல்லா பரிசும் கொடுத்தாவெல்லாம் நேரம் ஆயிரும். அஹ் பரிசு மாத்திரம் சொல்லிடுறோம். ஒரே ஒரு ட்ராலியை மட்டும் இங்கே உள்ள பெரியவங்க கையில் வாங்கணுங்கிறதுக்காக வேண்டி அஹ், மௌலவிகளை வந்து அழைப்போம். மாணவர்கள் அனைவருக்கும் சீருடைகள் வழங்கிய கிளியனூர் இலியாஸ் பாய், ஏஆர்டி குரூப்ஸ் அவர்கள் வழங்கிய iron box, Mohammed Ali P M Motors வழங்கிய ட்ராலி, ஃபைன் மெடிக்கல் அஷ்ரஃப் அலி ஹாஜியார் வழங்கிய டிராவல் பேகு, ஷேக் முகமது அவர்கள் ஹாஜி வழங்கிய டிராவல் பேகு, துபாயிலே பணிபுரிகிற மெஹதி அப்துல் ஃபத்தாஹ் ஆலிம் அவர்கள் வழங்கிய எலக்ட்ரிக் கட்டில், ஜாவித் பாப்பா ஹாஜியார் வழங்கிய ஹாட் பாக்ஸ் செட்டு, ராஜா முகமது அவர்கள் வழங்கிய எவர் சில்வர் ட்ரம், கிப்ஸ் அப்துல் காதர் பாய் அவர்களும் நண்பர் திப்பு சுல்தான் அவர்களும் வழங்கிய துண்டுகள், ஹாஜி அக்பர் அலி ஜரீனா டெக்ஸ்டைல்ஸ் வழங்கிய எமர்ஜென்சி லைட்டுகள், சுன்னத் ஜமாத் நண்பர்கள் குழு வழங்கிய ஃப்ளாஸ்க்கு, ஜின்னா அவர்கள் வழங்கிய பேசன் பிளேட்டு, சையது அபு தாஹிர் மற்றும் ஃபெரோஸ் ஆகியோர் இணைந்து வழங்கிய ஒரு முப்பத்தி ரெண்டு ஜிபி உள்ள பென்டிரைவ் மௌலவிகளுக்கு, சிக்கந்தர் ஹயாத் கான் அவர்கள் வழங்கிய ஜூசர், தமீம் அகமது அமோசா டிராவல்ஸ் அவர்கள் வழங்கிய ரூபாய் ஆயிரம் மதிப்புள்ள மார்க்க புத்தகங்கள் மற்றும் பெயர் சொல்ல விரும்பாதவர்கள் ஒரு ஒரு மௌலவிக்கும் வழங்கிய ஆயிரத்தி ஐநூறு, இன்னமும் ஹாஃபிதுகளுக்கும் ஆலிம்களுக்கும் பரிசுகள். இதெல்லாம் முக்கியமான பரிசு. எல்லாம் கொடுத்துட்டதா நினைச்சுக்கங்க. நாங்கள் அவங்க கையில் இன்ஷா அல்லாஹ் கொடுத்துருவோம். ஒரே ஒரு ட்ராலியை மட்டும் அஹ், உலமாக்களிடத்தில் மௌலவிகள் வரிசையாக வந்து பெற்றுக்கொள்வாங்க. பேரெல்லாம் படிக்க வேணாம், வரிசையாக ஆர்டர் பிரகாரம் வாங்க. ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வாங்க, அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வாங்க. சங்கைக்குரிய எங்களுடைய உஸ்தாத் ஹசரத் கிப்லா தாமத் பரகாத்துஹும் அவர்கள் வழங்குவார்கள்.
हाँ, मेरा नंबर
சும்மா கீழே வச்சிருங்க, அப்படியே கீழே வச்சிருங்க. அது கை வச்சு கொடுத்துருவாங்க. வாங்கிக்க
इधर
பா, வாங்கிட்டு அப்படியே டக்குன்னு வந்துருங்க, டிராஃபிக் ஜாம் ஆகுது.
फोन दा हाँ, फोन दा Meenambakkam metro entrance, Meenambakkam metro entrance, Tambaram Tambaram
மற்ற பரிசெல்லாம் மதரசால வந்து கலெக்ட் பண்ணிக்கங்க.
हाँ, तांबरम रोड आपका तांबरम जाता है। हो जाता नंबर அந்த நம்பர்
அபுபக்கர்.
गाड़ी का नंबर है।
போதும் நம்ம தம்பி. அடுத்த சில பெட்டிகளை, நான்கு பெட்டிகளை காஜா அவர்கள் வழங்குவார்கள்.
அடுத்த நாலு அபுதாஹிர் ஹஜரத் அவர்கள் வழங்குவார்கள். அடுத்த இரண்டு மௌலவிகளுக்கு ஹாமித் பக்ரி ஹஜரத் அவர்கள். இரண்டு மௌலவிகளுக்கு அப்துல் காதர் சிராஜி ஹஜரத் அவர்கள். அடுத்த இரண்டு மௌலவிகளுக்கு ஏ ஒன் ஜாவித் பாய் அவர்கள். அடுத்த இரண்டு மௌலவிகளுக்கு கொடைவள்ளல் எஸ்பி நூர் முகமது ஹாஜியார் அவர்கள். குட்டிவாக்கம் இலியாஸ் ஹஜரத் அவர்கள். சிங்கப்பூர் ஷாபி ஹாஜி ஜெயித் இப்ராஹிம் அவர்கள். S K Abdul Kader S K Abdul Kader Hajiyar அவர்கள். ரெண்டு ரெண்டு கொடுங்க. வர சொல்லு, மௌலவிகளை வர சொல்லு. தம்பி சீக்கிரம் வாங்க அப்படியே. ஆ சரி, ஒன்று ஒன்று கொண்டு வந்து கொடுங்க. பின்னாடி அங்கே அங்கே பின்னாடி கொடுங்க, பின் வரிசைக்கு வாங்க. பனையூர் நாட்டாமை ஹாஜியார் அவர்கள்
மலேசியா ஹஜரத் அவர்கள்.
வாங்கி வாங்கி. தாஜ் கிரில்ஸ் ஷர்புதீன் ஹாஜியார் அவர்கள். அமோசா தமீம் ஹாஜியார் அவர்கள். ஹாஜி ஜாவித் பாபா சாப் அவர்கள். கிளியனூர் ஹாஜி இலியாஸ் பாய் அவர்கள்.
வீடியோ ரெக்கார்ட் தான் பண்ணுறோம், யூடியூப்பில் போட்டு அப்புறம் Mahdhi Aalim சேனல்.
கிளாசிக் டிம்பர் அப்துல் காதர் ஹாஜியார் அவர்கள்.
அந்த பக்கம் கூட கொடுங்க அப்படியே.
புரசை ஜும்மா மஸ்ஜிதினுடைய செக்ரட்டரி ஷாவுல் ஹமீது ஹாஜியார் அவர்கள். S S constructions engineer Kanathur councillor S Kader Sahib அவர்கள். சங்கைக்குரிய ஜமாலுல் ரஸா ஹாஜியார் அவர்கள். டாக்டர் பாஷா சாஹிப் அவர்கள் முன்னாடி முன் வரிசையில்.
क्रॉस करना रस्ता नहीं सब नहीं नहीं
அப்துல்லா முஸ்லியார் ஆஜார்.
गाड़ी गाड़ी आप गाड़ी तांबरम रोड है ना, क्रॉस करेंगे।
மதரசாவினுடைய பக்ரீத்தின் போது குர்பானி பணிகளில் சில பேர் கொண்டு மதரசாவிற்கு சிறப்பான பணிகளை செய்து தரக்கூடிய எங்களின் அன்பு சகோதரர் அமீர் அலி ஹசரத் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. ஏழு சும்ரா மாணவர்கள் படிக்கிறார்கள். யாருக்கும் பரிசு கொடுப்பேன்லாம் பயப்பட வேண்டாம், பேர் மட்டும் படிச்சிடுறேன். இவ்வாண்டு முதல் வகுப்பில் முதல் மூன்று இடம்: ஒன்று முகமது அனஸ், ரெண்டு ஆர் அப்சல் ஹுசைன், மூணாவது ரஷீத் அகமது. இரண்டாம் ஆண்டு ஒன்று ரியாஸ் கனி, இரண்டு முகமது தாஜுதீன் பேக், மூணாவது முகமது மொஹியத்தீன் பேக். மூணாவது ஜும்ரா எஸ் முகமது சாலிஹ், ஆறு முகமது ஆரிஃப், முகமது தௌஃபீக். நாலாவது ஜும்ரா யு கமாலுத்தீன் முதல், கே முகமது சாலிஹ் இரண்டு, ஜி முகமது முஸ்தகீம் மூணு. ஐந்தாம் ஆண்டு மாணவர்கள் பதர் இர்ஷாத் ஒன்று, கே எம் இனாமுல் ஹசன் ரெண்டு, முகமது ஜுனைத் மூணு. ஆறாவது ஆண்டு மாணவர்கள் எஸ் ரியாஸ் ஒன்று, ஆறு மஹமூதுல் ஹசன் ரெண்டு, அஹ்லாக் ஹுசைன் மூன்று. ஏழாம் ஆண்டு மாணவர்கள் எம் ஷமீம் அகமது ஒன்று, ஷேக் முஜிபுர் ரஹ்மான் இரண்டு, முர்ஷித் கனி மூணு. ஒன்றாவது ஜும்ரால இருந்து மூணு வருஷம் மூன்று ஆண்டு மாணவர்களுக்கான திறன் திறன் தேர்வில் அதிக சதவீதங்களை பெற்ற இரண்டு மாணவர்கள் ஒன்று முதல் மூணு வரை முகமது அனஸ் முதலாவது ஜும்ரா சங்கைக்குரிய ஹசரத் கிப்லா அவர்களின் கையில் சீல்டும் சான்றிதழும் வழங்கப்படும். அடுத்து நாலாவது ஜும்ரா முதல் ஏழாவது ஜும்ரா வரை உள்ள மாணவர்களில் எஸ் ரியாஸ் ஆறாவது ஜும்ரா மாணவர் ஹசரத் அவர்களிடம் ஷீல்டும் சர்டிபிகேட்டும் பெற்றுக்கொள்வார்கள். இந்த மௌலவிகள்லாம் வந்து ட்ராலி வாங்கிட்டு போயிட்டாங்க, ஆன்சாக்களை விட்டுட்ட மாதிரி தெரியுது. அந்த ரெண்டு ஆபீஸுகள் மேல வாங்க,
பெட்டி உங்களுக்கு தான்.
இந்த அஞ்சு பேர்த்துல மூணு பேர் மௌலவி, அதுக்காக ரெண்டு பெட்டி கொடுக்க முடியாது, டபுள் என்ட்ரி இல்லை, ஒரு பெட்டி.
இன்னொரு அஞ்சு நிமிஷத்துல விழா முடிய போகுது.